நீங்கள் நார்மலாக நடக்கும்போது உங்களை அறியாமலே இப்படி குனிஞ்ச மாதிரி நடக்கிறீங்களா? நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி நிமிர்ந்து நடந்தால் கூட அடுத்த 4 அடியில் ஆட்டோமேட்டிக்காக அப்படி குனிஞ்சிருவீங்க. ஏன் நம்ம உடம்பு நம்ம கண்ட்ரோலில் இல்லாமல் நடக்கும்போது கீழே குனியுது? அதுக்கான காரணம் என்ன? நம்ம கீழே குனியாம நிமிர்ந்து நடக்கிறத சரி பண்றதுக்கு என்னென்ன பயிற்சிகள் இருக்கு அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேன். நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வயதான காலத்துல நம்ம அதிக நேரத்தை உட்கார்ந்தபடியே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸோ இதனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, உட்கார்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த க்ளூட் மசில் வீக் ஆயிடும். அதே மாதிரி நம்மளோட பிசிக்கல் ஆக்டிவிட்டி குறையறதுனாலுமே நம்மளோட இந்த பட்டக் மசில்ஸ் எல்லாம் அதிக அளவு பயன்படாம வீக் ஆயிடும். இது வீக் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஹிப் பிளெக்சார் அப்படின்னு சொல்லக்கூடிய இடுப்புக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தசைகள் வந்து டைட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுவும் எப்படின்னா இப்படி டைட் ஆயிடும். ஏன்னா நம்ம அதிக நேரம் இப்படி தான் மடக்கி உட்காந்துருக்கோம். அதனால இது டைட் ஆயிட்டு நம்ம நேராக இருக்கக்கூடிய இப்படி இடுப்பை வந்து லேசாக முன்னாடி இப்படி இழுத்துரும். ஸோ இதுலயே நம்ம வந்து கொஞ்சம் குனிஞ்ச மாதிரி ஆயிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதிக நேரம் உட்கார்ந்து இருக்கிறது நமக்கே தெரியாம நம்ம கூன் போடுறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திடும். ஸோ அப்படி நம்ம கூன் போட்டு கூன் போட்டு உட்காந்து நம்மளோட ரியர் ஷோல்டர் மசில்ஸ், இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரோம்பாய்ட்ஸா இருக்கட்டும், எரெக்டார் ஸ்பைனே மசில்ஸா இருக்கட்டும், மொத்தம் நம்ம பேக்ல இந்த முதுகுல இருக்கக்கூடிய எல்லா மசில்ஸுமே வந்து வீக் ஆயிடும். இதை பயன்படுத்திக்கிட்டு நம்மளோட செஸ்ட் மசில் டைட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இது இப்படி இழுக்கும் போது பின்னாடி இருக்க மசில் ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம செஸ்ட் மசில் ஓவர் கம் பண்ணி பேலன்ஸாக நம்ம மார்பு விரிந்த நிலையில இருக்கும். ஆனால் நம்ம பின்னாடி இருக்க மசில்ஸ் எல்லாம் வீக் ஆயிட்டதுனால இது நல்லா இழுத்து நம்மளை இப்படி கூன் போட வச்சிரும். ஸோ இது ஒரு பக்கம் நம்மளை இப்படி குறுக்கிடுச்சு, இடுப்புல இருக்கக்கூடிய அந்த மசில் நம்மளை டைட் பண்ணிருச்சு, ஆட்டோமேட்டிக்காக நம்ம குனிஞ்ச மாதிரி ஆயிட்டோம். ஆனால் இதுல ஒரு விஷயம் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ட்ரை பண்ணி நிமிரும் போது கொஞ்ச நேரத்துக்கு நிமிர முடியும், ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் குனிஞ்சிருவீங்க நடக்கும்போது. இதுக்கு என்ன காரணம்னா உங்க மசில்ல போதிய அளவு ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கிறது தான். ஸோ அந்த பர்டிகுலர் நம்ம பேக்ல இருக்கக்கூடிய தசைகளையும் இடுப்புல இருக்கக்கூடிய இந்த குளூட்டியஸ் மேக்சிமஸையும் எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணலாம் அப்படின்றத நான் இப்போ சொல்ல போறேன். சரி வாங்க, என்னென்ன பயிற்சிகள் பண்ணா குனிஞ்சிக்கிட்டே நடக்கிற நம்ம நிமிர்ந்து ஃப்ரீயா நடக்க முடியும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு வால்ல ஒட்டி இப்படி நின்றுக்கோங்க. கை ரெண்டதையும் ஷோல்டர் லெவல்ல இப்படி வச்சுக்கணும். ஷோல்டர் லெவல்ல வச்சுட்டு இப்படி வாலை ஒட்டி நின்றுட்டு பொறுமையா உங்களோட ரெண்டு கையும் பின்பக்கமாக தூக்கிட்டு திருப்ப டவுன் பண்ணுங்க. இந்த மாதிரி தூக்கி தூக்கி இறக்குங்க. ஸோ இது வந்து உங்களோட செஸ்ட் மசிலை லூஸ் பண்ணுறதுக்கு, நான் சொன்ன மாதிரி செஸ்ட் மசில் தான் உங்களை முன்பக்கமாக கூன் போட வைக்குது. ஸோ அதுக்கு அகெயின்ஸ்டாக நம்மளோட ரியர் ஷோல்டர் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு 10 முறை நீங்கள் பண்ணுங்கள் டெய்லியும். 10 முறை ஈஸியாக இருந்தால் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப 10 முறை கூட இதே எக்ஸசைஸையே நீங்கள் பண்ணலாம். இப்போ வாலில் பண்ண அதே மாதிரி ரெண்டு கையும் இப்படி 90 டிகிரி ஷோல்டர் நேராக வச்சுட்டு நேராக மேலே தூக்கி தூக்கி இறக்கணுங்க. ஒருவேளை உங்களால் குப்புற படுக்க முடியாதுன்னா நீங்கள் வாலில் பண்ணாலே போதும், கீழே குப்புற படுத்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதை 10 முறை இது மாதிரி ஷோல்டரை வந்து மேலே தூக்கி இறக்கிட்டிங்கன்னா அடுத்த எக்ஸசைஸ்க்கு போயிடலாம். இந்த மாதிரி ஒரு பெட்ஷீட் எடுத்துக்கோங்க. பெட்ஷீட்டை நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து சமமாக நல்லா ரோல் பண்ணிவிட்டு கீழே வச்சுக்கோங்க. ஸோ கீழே வச்சுட்டு நம்மளோட இந்த எலும்பு இருக்கு இல்லைங்களா, ஷோல்டர் பிளேடு. ஸோ இது வந்து கரெக்டாக இதில் படுற மாதிரி இப்படி வச்சுட்டு ரெண்டு கையும் மேலே தூக்கிக்கோங்க. வச்சுட்டு பொறுமையாக நிமிர்ந்து கையை அப்படி பின்னாடி கொண்டு வாங்க. கை இப்படி தொடலை இவ்வளோதான் நிற்கிறதுனாலும் பிரச்சனை இல்லை. இல்லை உங்கள் உடம்பே இவ்வளோதான் போகுது, இதுக்கு மேலே என் தலை போய் கீழே தொடலை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் பொறுமையாக இப்படி பின்னாடி கொண்டு போயிட்டு திருப்ப மேலே கொண்டு வாங்க. நல்லா ஃப்ரீயாக போகுதுன்னா ஃப்ரீயாக இப்படி மேலே கொண்டு போயிட்டு இப்படி கொண்டு வாங்க. இது உங்கள் முதுகு வளையிறத வந்து ஒரு மொபிலிட்டி கிரியேட் பண்ணி ஸ்டிஃபாக இருக்க உங்கள் முதுவை வந்து லூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது ஒரு 10 முறை பண்ணால் போதுமானது, அதுக்கு மேலே பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அடுத்த எக்ஸசைஸ். இந்த ஒரு எக்ஸசைஸில் கையில் இந்த மாதிரி ஒரு 2 வாட்டர் பாட்டில் 1 கிலோவில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம முதுகை முடிஞ்ச வரைக்கும் நேராக எவ்வளோ தூரம் இழுத்து பிடிக்க முடியுமோ பிடிச்சிக்கோங்க. வயிறை டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிட்டு இப்படி முதுகை இழுத்து பிடிச்ச மாதிரி இப்படியே ஒரு 30 செகண்டுங்க. உங்களால் எத்தனை செகண்ட் பண்ண முடியுதோ அவ்வளோ பண்ணுங்க. பட் குறைஞ்சபட்சம் 30 செகண்டாவது நீங்கள் இப்படியே நடக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு 10லேருந்து 20 செகண்ட் உங்களால் தொடர்ந்து நடக்க முடிஞ்சால் கூட போக போக அதை அதிகப்படுத்திக்கலாம். 30 செகண்ட் வரைக்கும் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதுக்கு மேலே மசில் எப்படியே டைட்டாக வச்சுக்க வேண்டாம். கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப நெஞ்சை நிமித்தி ஒரு 30 செகண்டு இப்படியே நடக்கணும். ஸோ இந்த மாதிரி 3 ரவுண்டு 30 30 செகண்டு நெஞ்சை நிமித்தி இப்படியே நடந்தீங்கன்னா போதும். அடுத்த எக்ஸசைஸ்க்கு போயிடலாம். இந்த எக்ஸசைஸில் முன்னாடி இறுகி போயிருக்கக்கூடிய நம்ம ஹிப் ஃப்ளெக்ஸாரை வந்து நம்ம ஸ்ட்ரெச் பண்ணி லூஸ் பண்ண போகிறோம். அது எப்படின்னா, இப்போ நான் இடது பக்கத்துக்கு பண்ண போகிறேன். ஸோ வலது காலை ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சுட்டு நம்மளோட க்ளூட் மசில், பட்டக் மசிலை வந்து டைட் பண்ணி இடுப்பை எவ்வளோ தூரம் டைட் பண்ண முடியுமோ டைட் பண்ணிட்டு பொறுமையாக என்னோட இடது கை, இடது காலுக்கு பண்ணுறதுனால இடது கையை மேலே தூக்கணும். ஈஸியாக புரியுற மாதிரி சொல்லணும்னா, எந்த காலை நீங்கள் பின்னாடி வச்சுருக்கீங்களோ அந்த சைடு கையை முடிஞ்ச வரைக்கும் மேலே தூக்கிட்டு அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க. ஸோ இதுலேருந்து இந்த பட்டக்ஸ் மசிலை வந்து நல்லா டைட் பண்ணணும். டைட் பண்ணிங்கன்னா தான் முன்னாடி ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ ஸ்ட்ரெச் பண்ணி அப்படியே ஹோல்ட் பண்ணி ஒரு 20 செகண்ட் ஹோல்ட் பண்ணி பிடிங்க. ஸோ இதை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த காலை முன்னாடி பின்னாடி வச்சுக்கணும். இந்த காலை ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சுட்டு ஸ்லோவாக பட்டக் மசிலை டைட் பண்ணிவிட்டு இந்த கையை அப்படி மேலே தூக்கிக்கணும். ஸோ அதுக்கு அடுத்தது இதை லூஸ் பண்ணிட்டோமா பேக் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி வாலில் நின்றுக்கோங்க. காலை அப்படி பெண்ட் பண்ணி அப்படியே பின்னாடி கொண்டு போயிட்டு முன்னாடி கொண்டு வாங்க. 1 2 3 4 5 6 7. இது மாதிரி 10 முறை இந்த காலுக்கு முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த காலுக்கும் மடக்கிட்டு அப்படியே மடக்கினபடியே 10 முறை காலை பின்னாடி தூக்கி தூக்கி இறக்கணுங்க. அடுத்த எக்ஸசைஸ் பொறுமையாக அப்படி உட்காந்து எழும்பணுங்க சேரில். ஸோ இதை 10 முறை நீங்கள் எதையும் பிடிக்காம உட்காந்து எழும்பணும். ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த சேரில் டைரெக்டாக உட்காந்து எழும்புறது கஷ்டமாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பில்லோவை வச்சு ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டு அப்புறம் நம்ம அதே மாதிரி உட்காந்து எழும்பலாங்க. ஸோ இது மாதிரி 10 முறை பண்ணிக்கோங்க. இது உங்கள் பேக் மசில்ஸ்க்கும் உங்கள் காலில் இருக்கக்கூடிய தசைகளையும் வலுவாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்தது ஸோ பேலன்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம் நீங்கள் நிமிர்ந்து நேராக நடக்கிறதுக்கு. ஸோ அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இப்போ நான் ஒரு 2-3 எக்ஸசைஸ் சொல்கிறேன். பேலன்ஸ் வந்து மசில் ஸ்ட்ரென்த்னால மட்டும் நமக்கு கிடைக்காது. அதை தாண்டி அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாக நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்க்காதவங்க இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய எக்ஸசைசஸ்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எக்ஸசைஸில் ஒரு ஸ்டெப் நம்ம முன்னாடி இப்படி ரெண்டு காலையும் நேருக்கு நேரம் வச்சுட்டு அப்படியே நிற்கணுங்க. ஒரு 30 செகண்ட்ஸ் நேருக்கு நேராக ஒரே லைனில், இந்த லைன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த லைனில் ரெண்டு காலையும் நேராக தூர தூரமாக வச்சுட்டு நிற்கணும். ஒருவேளை உங்களுக்கு இப்படி நிற்க முடியல, ரொம்ப தடுமாற்றமாக இருக்குன்னா இது மாதிரி வால் பக்கத்தில் நின்று வால் பிடிச்சி நில்லுங்க, விட்டு விட்டு பிடிங்க. இப்படி விட்டு விட்டு பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் அந்த தடுமாற்றத்தோட உங்களோட பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ண முடியும். போக போக பிடிக்க எதையுமே பிடிக்காம 20லேருந்து 30 செகண்ட் இப்படி நீங்கள் நிற்கிற அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகணும். ஸோ இந்த சைடு முடிச்சிட்டிங்கன்னா அப்படியே திரும்பிட்டு பின்னாடி இருக்க கால் முன்னாடி வரணும், முன்னாடி இருந்த கால் பின்னாடி வரும், இப்படி நின்றுக்கணும். இது மாதிரி 20லேருந்து 30 செகண்ட் ரெண்டு காலுக்கும் நின்றுட்டிங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்த எக்ஸசைஸ் இப்போ நம்ம தூரமாக வச்சு நின்ன மாதிரி பக்கத்து பக்கத்தில் ரெண்டு காலையும் ஒட்டி வச்சு நிற்கணும். ஸோ இந்த மாதிரி இந்த டேண்டம் ஸ்டாண்ட்ஸில் வந்து உங்களால் எத்தனை செகண்ட் நிற்க முடியுதுன்னு பாருங்கள். இதுலேயுமே அதிக அளவு நமக்கு தடுமாற்றம் வரும். இந்த மாதிரி ஒரே லைனில் ரெண்டு காலையும் இப்படி முன்னாடி பின்னாடி வச்சுன்னா தடுமாற்றம் நிறைய வரும். தடுமாறாமல் நீங்கள் 20லேருந்து 30 செகண்ட் நிற்கிற அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகணும். இதையும் ஆரம்பத்தில் பிடிச்சி பிடிச்சி பண்ணுங்க. போக போக நம்ம பிடிக்காமலே வந்து பண்ண முடியும். ஸோ 30 செகண்ட் இந்த சைடுக்கு நீங்கள் இப்படி விட்டு விட்டு பிடிச்சி பண்ணிட்டீங்க அப்படின்னா முன்னாடி இருக்க காலை பின்னாடி வச்சுக்கோங்க. பின்னாடி வச்சுட்டு திரும்ப ஒரு 30 செகண்ட் இதே மாதிரி பிடிச்சி பிடிச்சி நில்லுங்க. பிடிக்காமலே நிற்க முடிஞ்சதுன்னா ரொம்ப நல்லது. டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்தது பொறுமையாக ஒரு காலை இப்படி சைடில் வச்சுட்டு உள்ளே கொண்டு வரணுங்க. ஸோ இதுவுமே உங்கள் காலை, ஏன்னா நிறைய பேர் நடக்கும்போது காலை இப்படி பக்கத்து பக்கத்தில் வச்சு நடப்பாங்க குனிஞ்சு. ஸோ இந்த மாதிரி நடக்காம காலை வந்து அகலமாக வச்சு நடந்தாதான் நம்மளோட பேஸ் ஆஃப் சப்போர்ட் இன்க்ரீஸ் ஆகும். பேஸ் ஆஃப் சப்போர்ட் என்ன அப்படின்றதுமே நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் கூட உங்களுக்கு நான் எதை பற்றி பேசுன்றது புரியும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம காலை அகலமாக வச்சு நடந்தோம்னா நமக்கு பேலன்ஸ் நிறைய இருக்கும். அதுதான் நான் ஷார்ட்டாக சொல்லணும்னா. ஸோ இந்த மாதிரி நம்ம அகலமாக வச்சு நடக்கிறதுக்கு இந்த சைட் ஸ்டெப்பிங் எக்ஸசைஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ காலை வலது காலை மட்டும் வலது பக்கம் தூக்கி வச்சுட்டு திரும்ப உள்ளே வைக்கணும். இந்த மாதிரி 10 முறை காலை சைடில் தூக்கி தூக்கி வச்சுட்டு உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த காலை அப்படியே வச்சுட்டு அடுத்த கால் இடது காலை இடது பக்கம் நகர்த்திட்டு உள்ளே கொண்டு வரணும்.
அடுத்த எக்ஸசைஸ் இது. இந்த ஒரு எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் நடக்கும்போது மேக்ஸிமம் நம்ம ஃப்ரண்ட்டில் தான் நடப்போம். ஸோ இதை மாற்றணும் அப்படின்னா ரிவர்ஸில் நடக்கணும். அப்போ தான் நீங்கள் குனிஞ்ச ஆக்ஷனை ரிவர்ஸ் பண்ண முடியும். அதனால பேக்கில் இப்படி முடிஞ்ச வரைக்கும் நிமிர்ந்து நடங்க. பேலன்ஸ் இல்லை அப்படின்னா அவ்வளோ ஈஸியாலாம் நம்ம பேக்கில் இப்படி நடக்க முடியாது. தடுமாற்றம் அதிகமாக இருக்கவங்க தயவு செய்து பக்கத்தில் இருக்க செவரையோ இல்லை சைடில் வந்து நம்ம கிச்சன் கிட்ட இருக்கும் இல்லைங்களா, அந்த வந்து ஸ்லாபையோ வந்து பிடிச்சிட்டு பொறுமையாக சைடில் பிடிச்சி பிடிச்சி ரிவர்ஸில் நடங்க. அப்புறம் அப்புறம் உங்களுக்கு ஈஸியாகிடுச்சு அப்படின்னா நீங்கள் பிடிக்காமலே கூட நடந்து பழகலாம். ஸோ பேலன்சிங் அந்த மசில் ஸ்ட்ரென்த் இது ரெண்டுத்துக்கும் இந்த ஒரு எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டுக்குள்ளே இருக்க ஸ்பேஸ்க்குள்ளே எவ்வளோ தூரம் நடக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் பேக்லேயே நடக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பயிற்சிகள் எல்லாம் நீங்கள் குனிஞ்சிக்கிட்டே நடக்கிறீங்க அப்படின்னா நிமிர்ந்து நடக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி பண்ணும். அதையும் தாண்டி நிறைய பேருக்கு நிறைய தடுமாற்றமும் பேலன்ஸ் இஷ்யூஸும் இருக்குது அப்படின்னா இந்த பர்டிகுலர் வீடியோவை பார்த்து நீங்கள் அதில் நான் ஏன் பேலன்ஸ் மிஸ் ஆகுது, அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோவில் இருக்க எக்ஸசைஸும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். உங்களை மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு பயன் தரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எல்லாருக்குமே பகிர்ந்து எல்லாருமே பயன்பெறுங்க. நன்றி.